வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகம் தேர்தலில் என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு விஜய் தெளிவாக வந்து அறிவிச்சிட்டாரு. நாங்கள் மூன்றாவது அணிதான் அப்படின்னு வந்து சொல்லிட்டார். அதாவது இப்போதைக்கு மூன்று அணிகள், திமுக, அதிமுக, விஜயோட கட்சி தவெக, இந்த மூன்று அணிகளும் களத்தில் நிற்கிது. தா திமுக பொறுத்த வரைக்கும் அவருடைய நிலைப்பாடு, அந்த அந்த கூட்டணி கட்சிகள் யார் யார் இதெல்லாம் வந்து வெளிப்படையாக தெரியுது. அவர்கள் அவர்களுக்குள்ள வந்து கருத்து மோதல் இருக்கு, அவங்க வந்து கூட்டணி உடையும் அப்படின்னு இவங்கெல்லாம் வந்து பிணத்திக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்க வந்து இவங்க என்ன சொன்னாலும் அவங்க வந்து ரொம்ப இன்டாக்டாக அந்த கூட்டணி கட்சிகள் அனைவருமே வந்து இப்போ வரைக்கும் எங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான், அவர்கள் எடுக்கிற முடிவை பொறுத்து தான் வந்து எதுவாக இருந்தாலும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. வெளியில் ஆயிரம் கருத்து அவர்கள் பேசினாலும் கூட்டணி அப்படின்னு வரும்போது இவர்கள் கட்டுக்கோப்பாக இருக்கிறாங்க. அது மதிமுகவே, மதிமுக, விசிக, காங்கிரஸ் இவங்க எல்லோருமே வந்து அவரவர் கருத்தை சொன்னாலும் வந்து அவங்க கூட்டணி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் திமுக தான், அதில் வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க, இந்தியா கூட்டணி. இந்த பக்கம் பார்த்தா அதிமுக, பாஜக. இதுல அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்கள வந்து பாஜக இயக்குது அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணியில வந்து அங்கம் வகிப்பது மட்டுமல்ல, வெற்றி பெற்ற பிறகு வந்து அரசியலும் அங்கம் வகிக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க நிலைப்பாடு. அதை அதிமுகவில் எல்லோருமே மறுக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தவிர. எடப்பாடி பழனிசாமி ஒருபடி மேலே போயிட்டு யார் முதல்வர் அப்படிங்கிறத வந்து மத்தியில் இருக்கிறவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, மேலே இருக்கிற டெல்லி தான் வந்து அதை முடிவு பண்ணால் அது உங்களுக்கே தெரியுன்றாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் தெளிவாக இருக்கார் பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு அடிமையிலும் அடிமையாக போய் நிற்கிறாரு பாருங்க. நம்ம அதாவது அது நமக்கு வேண்ட வேண்டிய கட்சி, வேண்டாத கட்சி, பிடிச்ச கட்சி, பிடிக்காத கட்சி, அதெல்லாம் தாண்டி அது வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் தலைவர் உருவாக்கிய ஒரு கட்சி, மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட ஒரு பெண்மணியால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி, ஒரு கட்டி ஆண்ட ஒரு கட்சின்னு சொல்லலாம். அது அந்த கட்சி வந்து இப்படி எவனோ ஒரு மார்வாடி கிட்ட போய் அடகு வச்ச மாதிரி கொண்டு போய் வச்சுட்டாங்களேன்ற ஆதங்கத்துல தான் வந்து எல்லோருமே அந்த கட்சியை பத்தி கருத்து சொல்றாங்க. எதிர்கூட்டணியில் இருந்தா கூட வந்து ஒரு அக்கறையோட தான் அந்த கட்சியை பார்க்குறாங்க. அது விசிகாவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அல்லது திமுகவாக இருக்கட்டும். ஈவன் திமுக தலைவர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களே என்ன சொல்றாரு, அது எனக்கு எதிர்கட்சி தான், ஆனா அந்த கட்சி இருக்கணும், அந்த கட்சி வந்து ஒரே அடியே பாஜக விழுங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து அவரு தெளிவான பார்வையோடு இருக்கார். இந்த அதிமுகங்கிறது அழியணும்னு நினைக்கிறது யாருன்னா கூடவே இருந்து குழி தோண்டி இருக்கிற பாஜக மட்டும்தான். திமுக கூட வந்து அந்த எண்ணம் கிடையாது. திமுகவுக்கு கூட அதை பாஜ அதிமுக அழியணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர்களுக்கு இல்லை. ஆனா இதை அவர்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க பேசுறதை பார்த்தாலே தெரியுது. அந்த கட்சியில் இருக்கிற அன்வர் ராஜா அண்மையில பேசுற அந்த பேச்சுக்காக வந்து ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
அவர் வந்து தான் இங்கே தமிழ்நாட்டில் பாஜக ஒருபோதும் காலூன்ற முடியாது, அதே போல் அதிமுகவில் யார் முதல்வராக வரணுங்கிறத வந்து பாஜக டிசைட் பண்ண முடியாது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அதே போல் கூட்டணியில் பங்கு அப்படி, அதாவது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதே வந்து இங்கே எடுபடாது, அதை ஒருபோதும் வந்து நான் அதிமுக ஏற்றுக்காது, ஒரு தொண்டன் கூட ஏற்றுக்க மாட்டான் அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவாக வந்து அவர் பேட்டி கொடுத்துட்டார். இதுதான் வந்து அதிமுகவில் இருக்கிற அத்தனை பேருடைய மனநிலை. ஆனால் வந்து நிர்பந்தம், என்ன நிர்பந்தம்? இப்போ நம்ம தூக்கி உள்ள உட்கார வச்சிருவாங்க, இரட்டலையை முடக்கிடுவாங்க, நாளைக்கு இந்த கட்சியில வந்து தலைமை பதவியில் நம்மால் இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த பயம் காரணமாக மட்டுமே வந்து எடப்பாடி அவர் அந்த பாஜகன்ற ஒரு ஒட்டுண்ணியை வந்து கூடவே வச்சுக்கிட்டு இருக்கார். அது இறுதி வரை இந்த கூட்டணி நீடிக்குமா அப்படிங்கிறதுல வந்து இப்போ வரைக்கும் கேள்விக்குறி இருக்கு. இது இவங்க கூட யாரெல்லாம் சேருவாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. தமாக மட்டும்தான் இப்போ அவங்க கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் இன்னும் வெளியிலிருந்து வேடிக்கை மட்டும் பார்க்குறாங்க. ஜனவரி வரட்டும், இன்னும் ஆறு மாசம் இருக்கு டைம், என்ன அவசரம், ஆறு மாசம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க அப்படியே வந்து அதை ஆற போட்டாங்க. இப்போ இந்த மூன்றாவதா இருக்கிற வாய்ப்பு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஆரம்பிச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகம். இந்த கட்சியை வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து மிக கடுமையாக தான் எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க, நான் உள்பட. ஏன்னா அதுல இருக்கிற நிர்வாகிகள்ன்ற பேர்ல அங்க இருக்கிறவங்க மேக்சிமம் தற்கூரிகள் தான். மேக்சிமம் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் தற்கூரிகள் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நமக்கு நான் இப்பயும் சொல்றேன், எனக்கு விஜய் மேல எந்த விதமான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அவர் ரஜினியை வந்து அவர் படங்களை வச்சு ரஜினி படத்துக்கு வந்து ஒரு போட்டி மாதிரி கிரியேட் பண்றாங்களே அப்படின்ற கோபத்துல தான் வந்து ரஜினி ஃபேன்ஸ் இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படிலாம் வந்து ஒரு கருத்து இருக்கு. நம்ம ரஜினிக்கு சப்போர்ட்டா வீடியோ போடுறதுனால வந்து நம்ம பத்தி அப்படி ஒரு கருத்து இருக்கு. ஆனா உண்மையிலேயே வந்து எனக்கு அப்படி எதுவுமே கிடையாது. எனக்கு விஜய் மீது எந்த காழ்ப்பும் கிடையாது, அவரை திட்டணுங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் வந்து பெரியாரை தலைவராக ஏற்றுக்கும் போது அவரை பாராட்டி நம்ம வீடியோ வெளியிட்டு இருக்கோம். அதனால அவர் கட்சி ஆரம்பிக்கிறதும் சரி, அல்லது மக்களுக்காக பாடுபட களத்தில் நிற்கிறேன்னு சொல்றதும் சரி, அல்லது நான் முதல்வர் பதவிக்கு நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்றதும் சரி, எந்த தவறும் இல்லை. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு களத்தில் நின்று தேர்தலில் போட்டிட்டு அடுத்து எதை நோக்கி போவாங்க? முதல்வர் பதவியை நோக்கி தான் போவாங்க. அதை நோக்கி தான் அவர் போறார். அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா அவர் கட்சிக்காக பேசுறேன்னு சொல்லிட்டு வந்து பேசுறாங்க பாருங்க தற்கூரிகள் எல்லாம், அதுதான் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஆபத்து. அது வந்து விஜயை வந்து சரி கன்சிடர் பண்ணலாம்னு நினைக்கிறவனை கூட ஐயையோ இந்த குரூப் வந்து நம்ம வளரவே விடக்கூடாது, இவனை வரவே கூடாதுடா அப்படின்னு தான் வந்து நினைக்க தோணும். அண்மையில வந்து புதிய தலைமுறையில இந்த கட்சி என்ன பேர் இது, தேர்தல் வியூக வகுப்பாளரா, தேர்தல் வியூகத்துக்கான ஒரு செயலாளராக ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவர் பேர் ஆதவ அர்ஜுனா, விசிகாவிலேருந்து இங்கே வந்தவர். அந்த ஆதவ அர்ஜுனா பேட்டியை வந்து பார்க்க நேர்ந்தது. உண்மையிலே வந்து பார்க்குற அவ்வளோ பேரும் எரிச்சல் உச்சத்துக்கு போகிற மாதிரி வந்து அந்த ஆள் வந்து பேசுகிறான். அவனுக்கு நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்படி ஒருத்தன், இப்படி ஒரு அரசியல் பார்வை யாருக்காவது இருக்குமா? இப்படி ஒரு மோசமான ஒரு மனிதன் கூட இருந்தால் விஜய் வந்து விளங்குவாரா? இதுதான் எனக்கு இருக்கிற கேள்வி. அந்த ஆள் சொல்றான், திமுகவோட வாக்கு ஐம்பது பர்சன்ட் இப்பவே தாவைக்காவுக்கு போயிடுச்சான். அதே போல அதிமுகவுல இருந்து அறுபது பர்சன்ட் வாக்கு வந்து தாவைக்காவுக்கு போயிடுச்சான். அப்ப இதுல ஒரு ஐம்பது, அதுல ஒரு அறுபதுன்னு என்னாச்சு? முப்பத்தி மூணு பர்சன்ட். முப்பத்தி மூணு பர்சன்ட் ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் இருக்கான். ஸோ நாற்பத்தி மூணு பர்சன்ட் வாக்கு வங்கி யாருக்கு இருக்குன்னா விஜய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்றான். விஜய் இன்னும் தேர்தலில் நிக்கல, சும்மா டெஸ்ட் கூட பண்ணி பார்க்கல. எடுத்த சர்வே எல்லாம் ஃபேக்கு, அபத்தமான சர்வே, ஒன் சைடான சர்வே. சும்மா இவங்க அந்த சினிமா வசூல் வடகணக்கு மாதிரி வந்து ஒரு ஃபேக் சர்வே எடுத்து அவங்க தங்களை தாங்களே வந்து அவங்க திருப்திப்படுத்திக்கிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு சூழல்ல கலை யதார்த்தம் என்னன்னு தெரியாம ஒரு தப்பான தகவலை வந்து தொடர்ச்சியா வந்து அவங்க விஜய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தான் வந்து நம்மால பார்க்க முடியுது. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, விஜய் வந்து அவருக்கு களம் தெரியாது, சினிமா நடிகரா இருந்தவர், இப்பதான் முதல் முறையா தேர்தலுக்கே வராரு. இங்க இருக்கிற அரசியல் கலைபரங்கள் வந்து இன்னும் கூட வந்து அவருக்கு புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு சூழல்ல இவங்கெல்லாம் வந்து தேர்தலில் வேலை பார்த்தவங்க, வேற வேற கட்சியில இருந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து கூட சேர்ந்து உட்காந்து விஜய்க்கு கொடுக்குற யோசனை என்னவா இருக்கும்? தலைவரை, ஏற்கனவே நமக்கு நாற்பது பர்சன்ட்டுக்கு மேல ஓ ஓட்டு இருக்கு. இன்னொரு நம்ம நீங்க எலெக்ஷன்ல வந்து எலெக்ஷன் டைம்ல மக்களை சந்திக்க ஊர் ஊரா போய் பார்த்தீங்கன்னாலே போதும், மீதி இருக்கிற பையனெல்லாம் வந்து நம்ம ஓட்டு போட்டுருவா, நீங்க தான் சிஎம், இப்படித்தானே வந்து சொல்லுவானுங்க இவனுங்க. இதை கேட்டுதானே வந்து அந்த ஆள் வந்து நம்ம ஓகே நம்ம தான் அடுத்த முதல்வர் அப்படின்ற உறுதி அந்த கனவுல வந்து இருப்பாரு. பெருசா வந்து நம்ம மெனக்கெடணும் அப்படின்ற அந்த நினைப்பு கூட வந்து அவருக்கு இருக்காது. ஏன்னா எப்படியும் நம்ம சிஎம் ஆயிட போறோம், இவ்வளவு ஓட்டு இருக்கு, திமுக இருந்து பாதி ஓட்டு வந்துருச்சு, அதிமுக பாதி ஓட்டு வந்துருச்சு, இனி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினைப்பு தோணும் இல்லையா? அந்த தற்கூரி ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு விஷயம் தெரியும்னா, அவர் திரும்ப திரும்ப வந்து எம்ஜிஆர் வந்து கூட்டணி நம்பி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கல, அவர் கட்சி தன்னை நம்பி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா தான் இவங்க எல்லாம் வந்தாங்க. அவங்க வந்த உடனே வந்து அதிமுக திமுகவுல இருந்து ஐம்பது சதவீத வாக்கு வந்து அவர் கூட வந்துருச்சு அப்படின்னு சொல்றான் அந்த லூசு பையன். கொஞ்சமாவது வந்து அறிவு இருக்குமா? இந்த அதிமுகன்ற கட்சி எப்படி உருவாச்சுன்னா தெரியுமா அந்த ஆளுக்கு? எம்ஜிஆருக்கு தனி கட்சி ஆரம்பிக்கிற யோசனையே இல்லை. அந்த எழுபத்தி ரெண்டுல அவரை கட்சியை விட்டு நீக்கும் போது மீண்டும் இந்த கட்சியில எப்படி வந்து ஜாயின் ஆவறது அப்படிங்கிறதுல தான் வந்து கவனம் இருந்தது. குறிப்பா வந்து தன்னை ஏன் நீக்கினாங்க, இது எவ்வளவு பெரிய அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீதி தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. தனியா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு அவர் சொல்லவே இல்லை.
எந்த நீங்க பழைய வரலாறை எடுத்து பாருங்க, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் வெளி வெளியேற்றப்பட்ட அந்த அக்டோபர் மாதத்து செய்தித்தாளை எல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு வேணா சொல்றேன். நீங்க சென்னை பல்கலைக்கழக நூலகம்னு ஒன்று இருக்கு, மிகப்பெரிய நூலகம் அது. அந்த நூலகத்துல வந்து ஆர்கியூஸ் ஏரியா இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டு காலத்து தினசரியை வந்து அவங்க அவங்க வந்து அவங்க பராமரிச்சு வைக்கிறாங்க. நூறாண்டுக்கு மேல நீங்க ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுல வந்த வாரப்பத்திரிகை கூட வந்து அந்த ஆர்கியூஸ்ல வந்து இருக்கு. சென்னை பல்கலைக்கழக நூலகத்துல மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அது. அதுல போயிட்டு இந்த குறிப்பிட்ட இந்த மாதம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அந்த அந்த வருஷம் அல்லது அந்த குறிப்பிட்ட அக்டோபர் மாசத்துல நீங்க போயிட்டு எல்லா செய்தித்தாள்களையும் உங்களால புரட்ட முடியும். எல்லா செய்தித்தாள்களும் அங்க அங்க வந்து அவைலபிளா இருக்கு. இந்த செய்தித்தாள்களை புரட்டி பாருங்க, எங்கேயாவது எம்ஜிஆர் நான் தனி கட்சி தொடங்க போறேன்னு சொல்லிட்டு அவரு அறிவிச்சிருக்காரான்னு போய் பாருங்க. அவர் அறிவிக்கவே இல்லை. ஒரு சத்யா ஸ்டுடியோவில் ஒரு படப்பு, அந்த சத்யா ஸ்டுடியோவில் அவருக்கு யோசனையோட உட்கார்ந்து இருக்காரு. வெளியே கூடி இருக்காங்க ஜனங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியே கூடி இருக்காங்க. எம்ஜிஆரை வந்து நீக்கிட்டாங்களே அப்படின்ற ஒரு ஆத்திரத்தோட எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க மக்கள் மத்தியில ஒலிச்ச குரல் தான் தனி கட்சி. அங்கிருந்த தொண்டர்கள் வச்ச பேர் தான் அண்ணா திமுக. அவங்களே சொன்னது அண்ணா திமுக நம்ம தனியா கட்சி ஆரம்பிப்போம், தலைவரை எம்ஜிஆர் வாழ்க அண்ணா திமுக வாழ்கன்னு ஆரம்பிச்சான். அந்த கட்சியினுடைய அந்த கொடி, அந்த டிசைனு, அதை வந்து எம்ஜிஆருடைய ரசிகராக இருந்த ஒரு நடிகர் உருவாக்கி கொடுத்தார். பாண்டுன்றவர் நகைச்சுவை நடிகர், அவர் தான் வந்து அந்த கட்சி கொடி, சின்ன இதெல்லாத்தையும் வந்து உருவாக்கி கொடுத்தார். இதெல்லாம் வந்து தெரியாம தற்குறித்தனமா அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிக்கணுன்ற நோக்கத்துல அவர் வந்து அதை செய்யல. திமுகவுல தன்னுடைய செல்வாக்கை வளர்த்துக்கணும், திமுகவுல தலைமை பதவிக்கு வரணுங்கிறது தான் அவருடைய நோக்கமா இருந்தது. பட் இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எம்ஜிஆர் வந்து தன்னை நம்பி, அதாவது அவரை நம்பியோ அல்லது மற்றவனை நம்பியோ இல்லை, அவர் கட்சி ஆரம்பிக்கிற எண்ணமே இல்லாம இருந்து அது தானா உருவாகி வந்தது. அதனாலதான் அது மக்கள் கட்சி, அது ஒரு மக்கள் தலைவரால் உருவாக்கப்பட்ட ஒரு மக்களுக்கான கட்சி அப்படின்ற ஒரு பேர் அதுக்கு வந்தது. அந்த எம்ஜிஆர் திமுக ஓட்டு ஐம்பது பர்சன்ட் இழுத்தாரு அப்படின்னு பேசுறாரு. எம்ஜிஆர் திமுக ஓட்டை இழுத்தாரு. எம்ஜிஆர் திமுகவில் இருந்த ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, இருபது ஆண்டுகளுக்கு மேல திமுகவில் அந்த திமுகவின் முகமாக, திரை முகமாக வந்து இருந்தவர் யாருன்னா எம்ஜிஆர். சோ அந்த முகம் அங்கிருந்து வருகிற போது அவருக்கான ஆதரவு, அவருக்கான அந்த செல்வாக்கு அதுதான் வந்ததே தவிர திமுக ஓட்டு வரல. நீங்க அதுக்கு அடுத்த தேர்தலில் பாருங்க, திமுக தன்னுடைய வாக்கு வங்கி இழந்ததா அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இல்ல. எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் ஜெயிக்கும் போது கூட திமுக அதனுடைய வாக்கு வங்கி அப்படியே தான் வச்சிருந்தது. அதன் பிறகு வந்த எத்த எல்லா தேர்தலுமே ஈவன் ரெண்டே ரெண்டு எம்எல்ஏக்களை பெற்ற அந்த தேர்தலில் கூட திமுக தன்னுடைய வாக்கு வங்கியை இழக்கவில்லை. அதற்கான வாக்கு அப்படி இருந்தது. இந்த வாக்கோட ஒரு ஏழு எட்டு சதவீதம் எட்டு சதவீதம் சேரும் போதுதான் ஆட்சி மாற்றம் நடக்குது. அந்த வாக்கு அப்படியே தான் இருக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ஒரு அடிப்படை உண்மை கூட தெரியாம அங்க விஜய் கிட்ட போயிட்டு உங்களுக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கு, இவ்வளவு ஓட்டு இருக்கு, நீங்க தான் வந்து அடுத்த சிஎம் அப்படின்னு தப்பு தப்பாக அந்த யோசனைகளை சொல்லி கொடுக்குற தற்குறிகள் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த ராஜ்மோகனை, இன்னும் ஜான் ஆரோக்கியசாமி, இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய தற்குறி கூட்டம் அங்கே உள்ள உட்காந்துக்கிட்டு விஜய் கட்சியை வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் முடியும் போது விஜய்க்கு தெரியும் இவனுங்கெல்லாம் எந்த அளவுக்கு டம்மி பீஸு, இவனுங்களுக்கு எலெக்ஷன்னா என்னன்னு தெரியாது, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னா என்னன்னு தெரியாது, இவங்களை போய் நம்ம கூட வச்சுக்கிட்டோமாடா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாரு விஜய். இன்னொன்னு, விஜய் கட்சியினுடைய நிலைமை என்ன இப்போது, உண்மையில அவங்களுடைய அந்த கட்டமைப்பு எப்படி இருக்கு, அதுல இருக்கிற நிர்வாகிகள் எப்படி செயல்படுறாங்க, இந்த கட்சியோட உண்மையான நிலை என்னன்றது பிரசாந்த் கிஷோருக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு. அவர் தான் தேர்தல் வியூக தலைமை தேர்தல் வியூக வகுப்பாளர். அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனுடைய விளைவு என்னன்னா, இப்போதைக்கு உன் கட்சி சகவாசமா எனக்கு வேணாடா, எனக்கு வேலை இருக்கு, நான் பீகாருக்கு போறேன்ட்டு அவர் பீகாருக்கு போயிட்டார். அவங்க அவரோட கட்சிக்கான வேலையை பார்க்கறதுக்கு போயிருக்காரு. தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் வந்தா வருவேன், இல்லைன்னா மாட்டேன், இப்படி ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்துட்டார். சோ விஜயுடைய தோல்விங்கிறது இதில் இங்கேயே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த தே அந்த தோ எப்படிப்பட்ட தோல்வின்றது அவர் கணிச்சிட்டார் பிரசாந்த் கிஷோர். அதனால அவர் வந்து விலகி போயிட்டார். இப்ப கூட இருக்கிற தற்கூரிகள் வந்து இது அவங்களுக்கு தெரிந்தும் கூட விஜயை வந்து ஒரு உற்சாக மனநிலையில வச்சுக்கணும். விஜய்க்கு இதை சொ தொடர்ச்சி அந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து அவருக்கு அந்த தேர்தலில் ஒரு நாட்டம் இருக்கும். இல்லைன்னா நம்மளை விரட்டி விட்டுருவாரு அப்படிங்கிற ஒரு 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 அந்த தன்னை த நிலை இருத்தி கொள்வதற்கான ஒரு வேலையைத்தான் வந்து இந்த ஆதவ் அர்ஜுனா மாதிரியான தற்கொலைகள் பண்றாங்க. அந்த பேட்டியை வந்து பார்க்காதவங்க வந்து திரும்ப முழுசா ஒரு வாட்டி பாருங்க. உங்களுக்கே வந்து எரிச்சலின் உச்சத்துக்கு போடுவீங்க. இவெல்லாம் ஒரு ஆளடா, இவெல்லாம் போய் உட்கார்ந்து ஒருத்தர் தலைவருக்கு வந்து இவன் அட்வைஸ் பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இருக்கிற கெட்ட வார்த்தை அத்தனையும் போட்டு திட்டுவீங்க.